அருள்மிகு மதுரை வீரன் பொம்மியம்மன் வெள்ளையம்மன் ஆலயம் மாளியக்காடு. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பை இன்றைக்கி நம்ம பார்க்கறதுக்கு இருக்கிறோம். இந்த ஆலயமானது பட்டுக்கோட்டையிலிருந்து அதிராம்பட்டினம் செல்லும் சாலையில் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சேண்டாக்கோட்டை ரயில்வே கேட்டிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் உட்புறமாக சென்றால் மாளியக்காடு கிராமத்தில் அருள் பாலித்து வருகிறது. இந்த மதுரை வீரன் ஆலயத்தின் எதிர்ப்புறம் அருள்மிகு முன்னோடியார் ஆலயமும் முன்னோடியார் சிலையும், அந்த சிலைக்கு பக்கத்திலேயே சுமார் நாற்பது அடி உயரத்தில் அரிவாள் பிரதிஷ்டை செய்து மிக சிறப்பாக இந்த ஆலயத்தில் வணங்கப்படுகிறது. இந்த ஆலயத்தில் இந்த அரிவாளுடன் இந்த ஆலயத்தின் எதிர்புறம் அருள்மிகு முன்னோடியார் சுவாமிக்கு பக்கத்திலேயே புற்று கோயிலும் தலவிருட்சத்துடன் மிக சிறப்பாக காட்சியளிக்கிறது. இந்த ஆலயத்தின் இடதுபுறம் அருள்மிகு தூண்டிக்காரன் சுவாமி மிக சிறப்பாக நின்று காட்சியளிக்கிறார். இந்த ஆலயத்திற்கு அருகில் அருள்மிகு நொண்டி முனீஸ்வரன் ஆலயம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன் அருகிலேயே அருள்மிகு காளியம்மன் ஆலயம் சூலாயத்துடன் காட்சியளிக்கிறது. இந்த ஆலயத்திற்கு அருகிலேயே அருள்மிகு பெரியாச்சி அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த பெரியாச்சி அம்மன் ஆலயத்தில் குழந்தை பேறு வேண்டி குழந்தை சுகப்பிரசவமாகவும் பிரசவமான பதினாறாம் நாள் படையலிட்டு வழிபடுவதும் வழக்கமாகும். இந்த மதுரை வீரன் ஆலயத்தின் இடப்புறமாக அருள்மிகு காமாட்சி அம்மன் ஆலயம் தனியாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் பச்சை கிளி, சங்கு, கரும்புடன் சாந்த சொரூபியாக காட்சியளிக்கிறது. இந்த காமாட்சி அம்மனுக்கு இடப்புறமாக அருள்மிகு அக்னி வீரன் சுவாமி சுமார் இருபது அடி உயரத்தில் சுதை சிற்பமாக வடிவமைக்கப்பட்டு கண் திறக்கப்பட்டு காட்சியளிக்கிறது. இந்த ஆலயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு இருபத்தோரு சாமிகளுக்கு தினசரி அபிஷேகமும் ஆராதனையும் செய்யப்படுகிறது. இந்த ஆலயத்தில் நாமும் சென்று இந்த ஆலயத்தில் அக்னி வீரனுடன் முன்னோடியார் அருள்மிகு மதுரை வீரன், காளியம்மன், காமாட்சி அம்மன், தூண்டில்கார சாமி அனைத்து சாமிகளையும் வழிபட்டு திரும்பினோம். இந்த ஆலயத்தில் நீங்களும் ஒரு முறை சென்று குடும்பத்தோடு தரிசித்து இந்த ஆலயத்தில் உள்ள இருபத்தோரு சாமிகளையும் தரிசித்து அருள் பெற வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்வதோடு இந்த ஆலயத்தின் காணொளியை முழுமையாக கண்டமைக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு நம்ம சேனலையும் புதிதாக வந்தவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.